தமிழக அளவில் நடைபெற்ற மாநில அளவிலான கலை திருவிழா போட்டிகளில் நாடக பிரிவில் கோட்டூர் ஒன்றியத்தைச் சேர்ந்த நறுவழி களப்பாள் பள்ளியில் முதலிடம் பெற்றுள்ளது. தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறை சார்பில் கடந்த கல்வியாண்டு முதல் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் தனித்திறன்களை மேம்படுத்தும் நோக்கில் பண்டைய தமிழர்களின் கலை மற்றும் கலாச்சார வடிவங்களை மீட்டெடுத்து இளந்தலைமுறையினரிடம் சேர்ப்பிக்கும் வகையில் கலை திருவிழா போட்டிகளை தமிழக அரசு நடத்தி மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவர்களை விமானம் மூலம் வெளிநாடுகளுக்கும் சுற்றுலா அழைத்து சென்று வருகிறது. இந்த கல்வி ஆண்டில் ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை பிரிவு மாணவர்களுக்கான பிரிவில் நாடகப் போட்டியில் திருத்துறைப்பூண்டி அருகே கோட்டூர் ஒன்றியத்தைச் சேர்ந்த நறுவழி களப்பாள் அரசு நடுநிலைப்பள்ளி மாணவர்கள் Deepak, Clarence, Jones, Kishore, Akshay, Sabarirajan, Devisri, Priyakani, Veerapandian, Janani, Christy, Evangeline ஆகியோர் கொண்ட குழு மாநில அளவில் முதலிடம் பெற்று கோட்டூர் ஒன்றியத்திற்கும் திருவாரூர் மாவட்டத்திற்கும் பெருமையினை தேடி தந்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தமிழக அளவில் நடைபெற்ற மாநில அளவிலான கலை திருவிழா போட்டியில் நாடக பிரிவில் கோட்டூர் ஒன்றியத்தைச் சேர்ந்த நறுவழி களப்பாள் பள்ளி மாணவர்கள் மாநில அளவில் முதலிடம் பெற்று பள்ளி கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் பொற்கரங்களால் பதக்கங்களையும் பரிசுகளையும் பெற்று வந்துள்ளனர். இதனையடுத்து பள்ளியில் மாணவர்கள் பரிசு பெற்று வந்தது அப்பகுதி மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக இப்பள்ளியின் மாணவ மாணவிகள் ஒவ்வொரு ஆண்டும் பேச்சு போட்டிகளிலும் கட்டுரை போட்டிகளிலும் திருவாரூர் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்றும் இரண்டாம் இடம் பெற்றும் சாதனை படைத்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.